வணக்கம். தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள்.
ஆந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிக்கை, உந்துல், கூவிரம், எருள், சுள்ளி, கூவிரம், வடமணம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிளம், பைனி, வாணி, குரவம், பசுமிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிளை, மருதம், கோங்கம், போகம், திலகம், பாதிரி, செருந்தி, ஆதிரல், சண்பகம், கரந்தை, குளவி, மாமரம், தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை.
பள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, நாணல், மவ்வல், கோக்குடி, சேடல், செம்மல், சிறுசெங்குரலி, கோடல், கைத்தை, வளை, காஞ்சி, மணிக்குலை, பாங்கர், மறவம், தணக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிந்தி, வஞ்சி, பித்திகம், சிந்துவரம், தும்மை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், புன்னாகம், பாரம், பீரம், குருக்கத்தி, ஆலம், கால்வாய், புன்னை, நர நரந்தம், நாகப்பூ, நல்லிருநாரி, குருந்தம், வேங்கை, புலகு. நன்றி.